Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில், அதாவது நம்ம சேனலில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட், வீட்டில் இருந்துட்டு எப்படி ஒர்க் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு நேரத்தை ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சீரிஸ். அதாவது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு 1-2 வீக் முன்னாடியே யூடியூப் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சஜஷன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல். இந்த லாக்டவுன் டைமில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் எந்த மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த மாதிரி கண்டென்ட்டில் வீடியோ போட்டால் வியூஸ் அதிகமாக போகும், நீங்கள் வந்து சீக்கிரமே சக்ஸஸ் வந்து யூடியூப்லேருந்து ஆகணும் அப்படிங்கிறத ஒரு சில எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே வந்து யூடியூப் கரியராக நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது மூலியமாக எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்டை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுபோல் உங்களுக்கு என்ன ஸ்கில் தேவைப்படுதோ அதை நீங்கள் வந்து யூடியூப் சேனலாக ஸ்டார்ட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே இந்த இடத்துல வந்து சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி அன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 விதமான டாபிக்ஸ் வந்து என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 5 டாப்பிக்கில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து இது சேனல் ஸ்டார்ட் பண்ணிங்க, இந்த லாக்டவுன் டைமில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த இயர் எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு வந்து வந்துட முடியும். அதை பற்றி இன்றைக்கி ப்ரீஃபாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது வீட்டில் இருந்துகிட்டே பார்ட் டைமாக ஜாப் பண்ணணும், ஹவுஸ் ஒய்ஃப் எவ்வளோ தான் ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது இல்லையா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்தாலும் பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம் டெலிகிராமில், சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சைடு இன்கம் இப்போவே நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கிட்டால் தான் ஃப்யூச்சரில் நம்மளுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். அதுக்காகவே அந்த டெலிகிராம் சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய மெசேஜ் ஒவ்வொரு மெசேஜையும் ரீட் பண்ணுங்கள். அதில் என்னென்னலாம் சொல்லுவோங்கிறத நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ இமீடியட்டாக அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறதா எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில தகுதிகள்லாம் இருக்கணும் இல்லையா? நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கு தகுதி இருந்தால் தான் அதுக்கு நம்ம உள்ளேயே போக முடியும். அதுக்கான ஒரு 6 தகுதிகள் இதில் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்து யூடியூப் சேனல்லேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுக்கு வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வந்து பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்லா ஒரு டீசெண்டான Android mobile phone with internet connection, 4G connection வந்து இருந்துச்சுன்னா போதும். சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வீட்டில் இருந்துக்கிட்டே ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் வந்து ஆக முடியும் 1 இயர்க்குள்ளே. அதை பற்றி நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்.
அதாவது ஒரு சில க்ரிட்டேரியாலாம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். சும்மா அதாவது நம்ம நார்மலாக எல்லாருக்கிட்டையும் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசாமல் ஆடியன்ஸ்கிட்ட எப்படி பேசணும், ஒரு ஸ்கூலில் போய் நம்ம இன்டர்வியூ போயிருந்தோம்னா எப்படி வந்து பேசுகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாய்ஸ் குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கணும். வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து வாய்ஸ் குவாலிட்டி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன். உங்களுடைய ஆடியன்ஸ் கிட்ட கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து இருக்கணும். கம்யூனிகேஷன் பில்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடியோ குவாலிட்டி. நீங்கள் வந்து ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீடியோ குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்ப்ளிமெண்ட் வந்து அதிகமாக இருக்கணும். இல்லை நான் வந்து ஃபேஸ் காமிச்சுலாம் வீடியோ போடல, ஜஸ்ட்டு நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போடுறேன் அப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஹெச்டி குவாலிட்டியில் போட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்கள் அப்போ பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் குவாலிட்டி. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எடிட்டிங் பண்ண தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. சும்மா நார்மலாக வீடியோவை ஷூட் பண்ணி அப்படியே போடுறது இல்லாமல் வீடியோவை எடிட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி நம்ம காமிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது தம்ப்நெயில் குவாலிட்டி. தம்ப்நெயில்னால் சில பேருக்கு என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இமேஜ் வருது இல்லையா, how to create YouTube channel, how to success in my life அப்படின்னு சொல்லிட்டு போடுறீங்க இல்லையா, அதில் ஃபோட்டோ வருது பார்த்தீங்களா ஃப்ரெண்டில், அதுக்கு பேர் தான் தம்ப்நெயில் சொல்லுவோம். அந்த தம்ப்நெயிலில் குறைஞ்சது நான் செல்ஃபாக இந்த ஒவ்வொரு வீடியோக்கும் நான் வந்து அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷம், கிட்டத்தட்ட 30லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் நான் அதுக்கு ஒதுக்குவேன். அந்த தம்ப்நெயில் கிட்டத்தட்ட 5 நிமிஷத்தில் மேக் பண்ணிட்டு போயிடலாம், அது பெருசு கிடையாது. ஒரு தம்ப்நெயிலை நான் குறைஞ்சது ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நான் வந்து எடுத்துக்கிருவேன், எனக்கு டைம் தேவைப்படும். அந்தளவுக்கு என்னென்ன எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், ஓ இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா, அப்படி பண்ணால் நல்லாயிருக்குமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தம்ப்நெயிலையும் நான் வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப டைம் ஒதுக்குவேன். எனக்கு ப்ரியாரிட்டி எனக்கு ரொம்ப முக்கியம் தம்ப்நெயிலுங்கிறதுனால. நான் எப்படின்னா ஃபாலோ பண்ணுறேனோ அதே நான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் தம்ப்நெயிலுக்கு வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து அதிகமாக கொடுங்க. இதெல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு 5 கண்டென்ட் வந்து என்கிட்ட ரெடியாக இருக்குது, அதை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற கண்டென்ட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் அண்ட் விளாகிங் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா விளாகிங் சேனல்னால் ரொம்ப பக்காவாக வியூஸ் போயிட்டுருக்கு, நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு காமன் டவுட் இருக்கலாம், இந்த லாக்டவுன் டைமில் நான் போய் எங்கே ட்ராவல் பண்ணுறது, நான் எங்கே விளாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் எந்த உங்கள் ஊர்லேருந்து ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க, என்ன விஷயத்தை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, அதில் என்ன உங்களுக்கு கிடச்சிது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் லாக்டவுன் முடித்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் சிங்கப்பூருக்கு போகலாம், இல்லை சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வரலாம். இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கற்றுக்கிட்டீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு வீடியோ மூலியமாக கொடுக்கறதுனால நல்லா பெனிஃபிட் இருக்கும். புதுசாக வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும்னு நினைப்பாங்க ஆடியன்ஸ்லாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேனல் வந்து அதிகமாக நல்லா யூஸ் போயிட்டுருக்கு. ரெண்டாவது விலாகு.
விலாகுனா வேறு ஒன்றும் கிடையாது. நிறையா இப்போ ஜென்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. பைக்கில் போகும்போது விலாக் எடுத்து போடுறது, காரில் போகும்போது எடுத்து பண்ணுறது, ஃபாரின் போகும்போது அந்த ஃப்ளைட்டில் எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா விலாக் எடுத்து பண்ணுறது மூலியமாகவும் சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற சேனல், அதாவது டாபிக்ஸ் என்ன அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்டு. இப்போது இந்த காலகட்டத்தில் லாக்டவுன் டைமில் மக்கள் அதிகமாக ப்ரியாரிட்டி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு. என்டர்டைன்மெண்ட்லாம் வேறு ஒன்றுமே கிடையாது. ப்ராங்க் ஷோ, இந்த மாதிரி வெப் சீரிஸ், நகைச்சுவை, காமெடி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஓனாக கண்டென்ட் மேக் பண்ணோம். எல்லாமே மேக் பண்ணி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம பார்க்க முடியும். மூணாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு, ஃபீமேலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு content, cooking channel, cooking and craft, handicrafts, அந்த கைவினை பொருட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் வந்து மேக் பண்ணி அதை வீடியோவாக பப்ளிஷ் பண்ணுறது மூலிமா நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து சக்ஸஸ் வந்து ஆக முடியும். குக்கிங் சேனலுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் வந்து குக்கிங் பண்ணி அதை வீடியோஸாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஃபோர்த்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன். கண்டிப்பாக இந்த லாக்டவுன் டைமில் என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தாலும் ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் நான் வந்து கற்றுக்குருவேன், கற்றுக்கிறதுல நான் வந்து நேரத்தை ஒதுக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நம்ம சேனல் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சேனல் மாதிரி தான் இருக்குது. அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து டுட்டோரியல் மூலியமாக கொடுக்குறது. இப்போ how to make போடுறாங்க இல்லையா, இப்போ யூடியூப்பில் எடுத்துக்கிறோம். யூடியூப் போனோன்னாலே நம்ம how to make தான் போடுறோம். How to create, இந்த மாதிரி how to create, how to மேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் வந்துடுது. How to create website, how to create YouTube channel அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சேனல் பண்ணுறது மூலிமா நல்லா நம்மளுக்கு வந்து க்ரோத் கிடைக்கும். கூடிய சீக்கிரம், கூடிய குறிப்பிட்ட நாள்லேயே நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான சேனல் வந்து அந்த எஜுகேஷன் சேனலில் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்கில் என்னவோ அது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷில் எஜுகேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்குன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து எம்எஸ் ஆஃபீஸில் வந்து நல்லா தெரியும், எனக்கு ஃபோட்டோஷாப், பவர் பாயிண்ட் எல்லாமே தெரியும் அப்படின்னா அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம் கண்டிப்பாக தாராளமாக. நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா life style vlogging. Life style விளாகிங்னா என்னென்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ணுறீங்க அதை வந்து ஆடியன்ஸ்க்கு கொடுக்க போகிறீங்க. வீட்டில் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், நான் அது பண்ணிகிட்ருக்கேன், நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், நான் வந்து ஹேர் வந்து இப்படி கட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்குறது. அந்த மாதிரி கொடுக்குறது மூலியமாகவும் நம்மளுக்கு நல்லா ஒரு க்ரோத்து கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த 5 சேனலில் தான் இப்போ இந்த யூடியூப்குள்ளே உள்ளே போனாலே 5 சேனல் தான் வியூஸ் அதிகமாக போகுது. ஸோ இந்த 5ல் உங்களுக்கு என்ன கேட்டகரி பிடிக்குதுங்கிறத பாருங்கள். நம்ம வீடியோ போடுறது பெருசு கிடையாது. வீடியோ குவாலிட்டியாக இருக்கணும், குவான்டிட்டியாகவும் இருக்கணும், நல்ல கண்டென்ட்டாக போடணும், காப்பிரைட் இல்லாத கண்டென்ட்டாக போடணும். இது எல்லாமே பார்த்துக்கோங்க. யூடியூப்பில் இன்கம் பார்க்குறது வந்து ரொம்ப ஈஸி வந்து கிடையாது. யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள், அவங்களுடைய வலிகள் வேதனைகள்லாம் தெரியும். ஸோ அதனால் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது பெருசு கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து போடணும். நம்ம கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை பண்ணணும். யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு 2 மாதத்தில் இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாத ஒரு விஷயமா இருக்கும்.
என்னை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த இன்டர்நெட் கஃபே சேனலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி 1 இயர்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்கம் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல் வந்து என்கிட்ட இருந்தது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிட்டதுனால இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், நீங்கள் ப்ரைவேட்டாக ஷேர் பண்ணி கூட உங்களுடைய டவுட்ஸை க்ளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் வந்து தொடங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த லாக்டவுன் டைமில் இந்த 5 கண்டென்ட் 5 டாபிக் நல்ல ஒரு பெஸ்ட்டான டாப்பிக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் டவுட்டை க்ளியர் பண்ணிவிட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி மானிட்டைஸ்க்கு எனபிள் பண்ணுறது, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுலேருந்து பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்ம சேனலோட. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட சந்திக்கலாம். Thank you. God bless you.